ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் யூஜிடிஆர்பி தமிழுக்கும் நன்னூலில் சிறப்பு பாயிரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பு தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடலாம். சூத்திரத்தினுடைய நிலைகள் 4. ஒன்று ஆற்று நீரோட்டம், ரெண்டாவது சிங்கத்தினது பார்வை, மூணாவது தவளை பாய்ச்சல், நாலாவது பருந்தினுடைய வீழ்ச்சி. இந்த நாலுமே சூத்திரத்தினுடைய நிலைகள். சூத்திரத்தினுடைய நிலைகள் எத்தனைன்னு கேட்டால் 4. ஆற்று நீரோட்டம், சிங்கத்தினது பார்வை, தவளை பாய்ச்சல், பருந்தின் வீழ்ச்சி. சூத்திரத்தினுடைய வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்டால் 6. சூத்திரத்தினுடைய வகைகள் எத்தனைன்னு கேட்டால் 6. பலதிற பொருளை ஒருங்கு திரட்டி கூறுவது பிண்டச்சூத்திரம். பலதிற பொருளை ஒருங்கு திரட்டி கூறுவது பிண்டச்சூத்திரம். பலதிற பொருளை வேறு வேறாக தொகுத்து கூறுவது தொகைச்சூத்திரம். பலதிற பொருளை வேறு வேறாக தொகுத்து கூறுவது தொகைச்சூத்திரம். தொகுத்தவற்றை வகுத்து கூறுவது வகைச்சூத்திரம். தொகுத்தவற்றை வகுத்து கூறுவது வகைச்சூத்திரம். இவை உயிர் இவை மெய் என அறிய வரும் சூத்திரம் குறிச்சூத்திரம். இவை உயிர் இவை மெய் என அறிய வரும் சூத்திரம் குறிச்சூத்திரம். புணர்ச்சி விதி அறிந்து புணர்தலை செய்தல், முடிவு விதி அறிந்து முடித்தலை செய்தல் செய்கை சூத்திரம். புணர்ச்சி விதி அறிந்து புணர்தலை செய்தல், முடிவு விதி அறிந்து முடித்தலை செய்தல் செய்கை சூத்திரம். புறத்து அடுத்து வருவது புறநடை சூத்திரம். புறத்து அடுத்து வருவது புறநடை சூத்திரம். நூலுக்கான உரை எத்தனை வகையாக செய்யப்படலாம்னு கேட்டால் 14 வகையாக செய்யப்படலாம். நூலுக்கான உரை எத்தனை வகையாக செய்யப்படலாம்னு கேட்டால் 14 வகையாக செய்யப்படலாம். சான்றோர் நூலிலிருந்து மேற்கோள் காட்டுதல் அது ஆசிரியருடைய வசமானது அப்படின்னு அர்த்தம். சான்றோர் நூலிலிருந்து மேற்கோள் காட்டுதல் ஆசிரிய வசமானது. கருத்துரை, பதவுரை, எடுத்துக்காட்டு என மூன்றையும் சொல்லுவதும் இவற்றோடு வினாவிடை என கூட்டிக் கொள்வதும் காண்டிகை உரை. கருத்துரை, பதவுரை, எடுத்துக்காட்டு என மூன்றையும் சொல்லுவதும் இவற்றோடு வினாவிடை என கூட்டிக் கொள்வதும் காண்டிகை உரை. 5 காண்டிகை உறுப்பினும் மேற்பட்டு வருவது விருத்தியுரை. 5 காண்டிகை உறுப்பினும் மேற்பட்டு வருவது தான் விருத்தியுரை. நல்லாசிரியருக்கான உவமைகள் 4. நல்லாசிரியருக்கான உவமைகள் 4. பூமி, மலை, தராசு, மலர். இந்த நாலுமே நல்லாசிரியருக்கான உவமைகள். பூமி, மலை, தராசு, மலர் இந்த நாலுமே நல்லாசிரியருக்கான உவமைகள். ஆசிரியர் ஆகாதவருக்கான உவமைகள் எத்தனை? ஆசிரியர் ஆகாதவருக்கான உவமைகள் அதுவும் 4 தான்.
களற்காய் பெய்த குடம், மடற்பனை, பருத்தி குண்டிகை, வளைந்த தென்னை மரம். இந்த நாலுமே ஆசிரியர் ஆகாதவருக்கான உவமைகள். ஆசிரியர் ஆகாதவருக்கான உவமைகள் 4. களற்காய் பெய்த குடம், மடற்பனை, பருத்தி குண்டிகை, வளைந்த தென்னை மரம். மாணாக்கரின் வகை 3. மாணாக்கரினுடைய வகை எத்தனை? 3. தலைமாணாக்கர், இடைமாணாக்கர், கடை மாணாக்கர்னு 3 வகைப்படுவர் மாணாக்கர். தலைமாணாக்கர், இடைமாணாக்கர், கடை மாணாக்கர். தலைமாணாக்கருக்கான உவமை அன்னம் பசு. தலைமாணாக்கருக்கான உவமை எது? அன்னம் பசு. இடைமாணாக்கருக்கான உவமை நிலம் கிளி. இடைமாணாக்கருக்கான உவமை நிலம் கிளி. கடை மாணாக்கருக்கான உவமை இல்லிக்குடம், ஆடு, எருமை, பண்ணாடை. கடை மாணாக்கருக்கான உவமை இல்லிக்குடம், ஆடு, எருமை, பண்ணாடை. தவறுதல் மிகுதியும் இளனாவான் யாருன்னா இருமுறை பாடம் கேட்டவன். தவறுதல் மிகுதியும் இளனாவான் யாருன்னா இருமுறை பாடம் கேட்டவன். ஆசிரியன் கற்பித்த முறையை தானும் உணர்ந்து பிறருக்கு சொல்பவன்னா மும்முறை பாடம் கேட்டவன். ஆசிரியன் கற்பித்த முறையை தானும் உணர்ந்து கொண்டு பிறருக்கு சொல்பவன்னா மும்முறை பாடம் கேட்டவன். தவறுதல் மிகுதியும் இளனாவான் யாருன்னா இருமுறை பாடம் கேட்டவன். ஆசிரியன் கற்பித்த முறையை தானும் உணர்ந்து பிறருக்கு சொல்பவன் மும்முறை பாடம் கேட்டவன். ஆசிரியன் கற்பித்த நூற்பொருளை மாணவன் நிரம்ப கற்றவனாயினும் அவன் பெரும் புலமைத்திறன் ஆசிரியனது புலமைத்திறத்தில் பெறுவது கால் பங்குதான். ஆசிரியன் கற்பித்த நூற்பொருளை மாணவன் நிரம்ப கற்றவனாக இருந்தால் கூட அவன் பெரும் புலமைத்திறன் ஆசிரியனது புலமைத்திறத்தில் பெறுவது கால் பங்கு மட்டும்தான். நிரம்ப கற்ற மாணவன் திறனுடைய மாணவர்களுடன் பழகும்போது பெரும் புலமை அறிவு கால் பங்கு மட்டும்தான். நிரம்ப கற்ற மாணவன் திறனுடைய மாணவர்களுடன் பழகும்போது பெரும் புலமை அறிவு கால் பங்கு மட்டும்தான். தன் மாணாக்கருக்கும் பிறருக்கும் உரை விரித்துரைக்கும் போது பெரும் புலமை அறிவு எவ்வளவுன்னு கேட்டால் அரை பங்கு. தன் மாணாக்கருக்கும் பிறருக்கும் உரை விரித்து உரைக்கும் போது பெரும் புலமை அறிவு எவ்வளோன்னு கேட்டால் அரை பங்கு. சிறப்பு பாயிரம் கூற வேண்டிய பொருள்கள் 8. சிறப்பு பாயிரம் கூற வேண்டிய பொருள்கள் எத்தனை? 8. மேலும் 3 கூட்டி 11ன்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. சிறப்பு பாயிரம் கூற வேண்டிய பொருள்கள் 8, மேலும் 3 கூட்டி 11ன்னு சொல்லக்கூடியவங்களும் என்ன செய்கிறாங்க? இருக்காங்க. நூல் யாப்பு எத்தனை வகைப்படும்? நூல் யாப்பு 4 வகைப்படும். தொகுத்தல், வகுத்தல், தொகுத்தலும் வகுத்தலும், மொழிபெயர்ப்பு. நூல் யாப்பு எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். தொகுத்தல், வகுத்தல், தொகுத்தலும் வகுத்தலும், மொழிபெயர்ப்பு. சிறப்பு பாயிரம் செய்தற்கு உரியவர் நால்வர். சிறப்பு பாயிரம் செய்தற்கு உரியவர் மொத்தம் எத்தனை பேருன்னு கேட்டால் நால்வர். தன்னாசிரியன் தன்னோடு கற்றோன், தன்னாசிரியன், தன்னோடு கற்றோன், தன்மாணாக்கன், தகும் உரைகாரன். இந்த 4 பேரும் சிறப்பு பாயிரம் செய்தற்கு உரியவர். தன்னாசிரியன், தன்னோடு கற்றோன், தன்மாணாக்கன், தகும் உரைகாரன். தற்புகழ்ச்சி குற்றமாக இடம் 4. தற்புகழ்ச்சி குற்றமாக இடங்கள் 4. சீட்டுக்கவி, தன் ஆற்றல் உணராதார் வாதஞ்செய்தல் எதிரி புலவன். தற்புகழ்ச்சி குற்றமாக இடங்கள் 4. சீட்டுக்கவி, தன் ஆற்றல் உணராதார் வாதஞ்செய்தல் எதிரி புலவன். பாயிரம் இல்லாதது நூலாகாது. பாயிரம் இல்லைன்னா அது நூலே கிடையாது. ஆயிரம் முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் இல்லது பணுவல் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரம் முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் இல்லது பணுவல் அன்று அப்படின்னா, அப்போ பாயிரம் இல்லைன்னா நூலே கிடையாது. கபிலரது நூலை கபிலம் என்பது ஆகுபெயர். கபிலரது நூலை கபிலம் என்பது ஆகுபெயர். காக்கை என்பதில் உள்ள குறிப்பு மெய்மயக்கம். காக்கை என்பதில் உள்ள குறிப்பு மெய்மயக்கம். உயர்திணை பெயர்ச்சொல் சேய்மை விழி ஏற்கும்போது பெறுவது அளபடை. உயர்திணை பெயர்ச்சொல் சேய்மை விழி ஏற்கும்போது பெறுவது அளபடை. அக்ரிணை பெயர் வினா ஏற்கும்போது பெறுவது ஓகாரம். அக்ரிணை பெயர் வினா ஏற்கும்போது பெறுவது ஓகாரம். அசைச்சொல் என்பது இடைச்சொல். அசைச்சொல் என்பது இடைச்சொல். உரிச்சொல் என்பது எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்டால் பெயரடையுடன் தொடர்புடையது. உரிச்சொல் என்பது எதனோடு தொடர்புடையதுன்னு கேட்டால் பெயரடையுடன் தொடர்புடையது. காலங்காட்டுவது தான் வினைச்சொல். காலம் காட்டுவது வினைச்சொல். இடைச்சொற்கள் 7 இயல்புடையவை என்று கூறுவது தொல்காப்பியம். இடைச்சொற்கள் 7 இயல்புடையவை என்று கூறுவது தொல்காப்பியம். நன்னூலினுடைய இறுதி நூற்பா என்னதுன்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. நன்னூலினுடைய இறுதி நூற்பா தான் பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே. கடிசொல் இல்லை காலத்து படினே என்பது தொல்காப்பியம். கடிசொல் இல்லை காலத்து படினே என்பது தொல்காப்பியம். யாப்பை ஆனந்தரியம் என்பர் வடநூலார். யாப்ப ஆனந்தரியம் என்பர் வடநூலார். நூல் யாப்பு எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். நூல் யாப்பு எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். தொகுத்தல் புறப்பொருள் வெண்பாமாலை, விரித்தல் பெரிய புராணம், தொகை விரி நன்னூல், மொழிபெயர்ப்பு இராமாயணம். தொகுத்தல் புறப்பொருள் வெண்பாமாலை, விரித்தல் பெரிய புராணம், தொகை விரி நன்னூல், மொழிபெயர்ப்பு இராமாயணம்.
முதநூலால் பெயர் பெற்றது பாரதம் ஆரியப்படலம். முதநூலால் பெயர் பெற்றது பாரதம் ஆரியப்படலம். கருத்தாவால் பெயர் பெற்றது தொல்காப்பியம் அகத்தியம். கருத்தாவால் பெயர் பெற்றது தொல்காப்பியம் அகத்தியம். அளவினால் பெயர் பெற்றது நாலடி நானூறு பன்னிரு படலம். அளவினால் பெயர் பெற்றது நாலடி நானூறு பன்னிரு படலம். மிகுதியால் பெயர் பெற்றது களவியல். மிகுதியால் பெயர் பெற்றது களவியல். பொருளால் பெயர் பெற்றது அகப்பொருள். பொருளால் பெயர் பெற்றது அகப்பொருள். செய்வித்தோனால் பெயர் பெற்றது இளந்திரையம் சாதவாகனம். செய்வித்தோனால் பெயர் பெற்றது இளந்திரையம் சாதவாகனம். தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல் சிந்தாமணி. தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல் சிந்தாமணி. இடுகுறியால் பெயர் பெற்றது நிகண்டு கலைக்கோட்டு தண்டு. இடுகுறியால் பெயர் பெற்றது நிகண்டு கலைக்கோட்டு தண்டு. தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல் என்றவர் சிவஞான முனிவர். தன்மையால் பெயர் பெற்றது நன்னூல் என்றவர் சிவஞான முனிவர். பொதுப்பாயிரத்தினுடைய அமைப்பு முறை நூலினது வரலாறு, ஆசிரியனது வரலாறு, பாடஞ்சொல்லினது வரலாறு, மாணாக்கனது வரலாறு, பாடங்கேட்டலின் வரலாறு. இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பொதுப்பாயிரத்தினுடைய அமைப்பு முறை. நூலினது வரலாறு, ஆசிரியனது வரலாறு, பாடஞ்சொல்லினது வரலாறு, மாணாக்கனது வரலாறு, பாடங்கேட்டலின் வரலாறு. இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பொதுப்பாயிரத்தினுடைய அமைப்பு முறை. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் நன்னூலில் சிறப்பு பாயிரத்திலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுதியை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் கம்மியான அமௌண்ட்டில் online classes, PDF, print material, online test, அதே மாதிரி வீடியோ கிளாஸஸ் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. 100% கம்மியான அமௌண்ட்டில் படிக்கலாம். வாங்க, தேர்வில் வெற்றி பெறுவதற்கு நம்ம saharavai thaandatha ottagam உங்களோட இருக்கும்.